தமிழ் சினிமா மட்டுமில்லை, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இப்படி எல்லா லாங்குவேஜ்லேயும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த, அதுவும் வெள்ளி விழா படங்களை கொடுத்த ஒரே ஹீரோனா அது கமல் மட்டும்தான். எப்படி தமிழ்நாட்டில் கமல்னா அவர் தமிழ் ஹீரோ அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரியே மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மம்முட்டி மாதிரி மோகன்லால் மாதிரி கமலும் ஒரு மலையாள ஹீரோ தானே அப்படின்னு நினைப்பாங்க. தெலுங்கு போனாங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த இந்திருடு சந்திருடு அது வந்து தமிழில் வந்து டப்பிங்கை இந்திரன் சந்திரன் வந்துச்சு. அப்புறம் சுவாதி முத்தியம் இங்கே வந்து சிப்பிக்குள் முத்துன்னு டப்பிங் ஆகி வந்துச்சு. அவளையே நம்ம கொண்டாடி தீர்த்த இந்த சிப்பிக்குள் முத்து ஆகட்டும், அதையெல்லாம் மீறி கொண்டாடின இந்த சலங்கை ஒளியாகட்டும், எல்லாமே நேரடி தெலுங்கு படங்கள். அதெல்லாம் இங்கே டப்பிங் ஆகி தான் வந்து சக்க போர்டு போட்டுச்சு. அங்கேயும் ஒரு வருஷ படம்லாம் ஓடுச்சு. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே தெரியும் மரோ சரித்திரா அப்படிங்கிற அந்த ஏக் துஜே கேலிய படத்துக்கோட ஒரிஜினல் அது வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல சக்க போர்டு போட்டுச்சு. டப்பிங் செய்யப்படாமலே பார்த்தீங்கன்னா சென்னையிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சுது. அதே படம் தான் ஏக் துஜே கேலின்னு ஹிந்தியில் போய் ஹிந்தியில் இருக்க மாஸ் ஹீரோக்களையே மிரட்டல் காட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓவராலாக கமல்னாவே மற்ற லாங்குவேஜில் அப்போ இருந்தே அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் தான். அதுக்கப்புறம் தன்னுடைய பாதையை மாற்றினார். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கான ரசிகர்கள் எல்லா லாங்குவேஜிலும் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் தெலுங்கில் ஒரு நானியை பார்த்தா நான் கமல் ஃபேனுங்கிற, அப்படி மலையாளத்தில் யாரை பார்த்தாலும் நான் கமல் சார் படத்தை பார்த்தா வந்து இன்ஸ்பயர் இந்த படத்தை எடுத்துங்கிறாங்க. ஸோ அப்படி ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் யாராவது சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போது ஹிந்தியில் இன்னைக்கு டாப் ஹீரோயினில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு அழகி, பேரழகி நம்ம மிருணாள் தாக்கூர், சீதா மகாலட்சுமி. அவங்க பார்த்தீங்கன்னா கமலை பார்த்து மிகப்பெரிய அளவில் பிரமிக்கிறதா சொல்லியிருக்காங்க. நான் வந்து கமல் சாரை எப்பவுமே வந்து பிரமிப்போடு தான் பார்ப்பேன். உண்மையை சொல்லணும்னா அவர்கிட்ட ஒரு படமாவது ஒரு காட்சியாவது நடிச்சாகணும் அப்படிங்கிற ஆசை எனக்குள்ளே இருக்குது. அது மட்டும் கிடையாது, நான் அவர் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கனவு அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோடு சொல்லியிருக்காங்க நம்ம மிருணாள் தாகூர். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், கமலோட அடுத்தடுத்த படங்களில் மிருணாள் தாக்கூர் கமலுக்கு ஜோடியாக நடிப்பாரா, இல்லை வயது காரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு உத்தம வில்லன் போல, பாபநாசம் போல ஒரு மகள் கேரக்டரில் மிருணாள் தாக்கூர் நடிப்பாங்களா இல்லையா என்று. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த பேர் இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும் என்று.